அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிஸ்டர் ஹக்கீம், இந்த வீடியோ குறிப்பாக உங்களுக்கு தான். ஏன்னா நாங்கள் அண்மையில் ஒரு வீடியோ ஒன்று பார்க்க நேர்ந்தது, அதை பகிரவும் நேர்ந்தது. என்ன காரணம்னு சொன்னால் உங்களுடைய நடவடிக்கை, அதை கண்டிப்பாக நாங்கள் கண்டிக்கணும். ஆனால் அதுக்கு முன்னால் இந்த வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு விளங்கக்கூடியதாய்க்கும். உலகின் மிக பிரபலமான விளையாட்டுத் துறையில் ஈடுபடக்கூடியவர்கள், அதிலும் குறிப்பாக கிரிக்கெட்டில் மிகவும் பிரபலமான ஷஹீத் அஃப்ரிதி, மொயின் அலி உள்ளிட்ட
இன்னும் மார்ஷல் ஆர்ட்ஸ்ல ஃபேமஸான சாம்பியனாக இருந்த கபீப் நொமகடவ் போன்றவர்களுடைய
விளையாட்டுத் துறையில பிரபலங்களுடைய நடவடிக்கைகளை பாருங்க. அவர்களுக்கு இந்த மாதிரி நடங்கன்னு சொல்லி யாரும் சொல்லி கொடுக்கல. மார்க்கம் தெரியும், ஈமானுடைய அந்தஸ்து அவர்களை இந்த அளவுக்கு அந்நிய பெண்களுடைய விஷயத்தில் பக்குவமாக நடந்து கொள்ள வைத்தது. ஆனால் நீங்க ஒரு தேசிய தலைவர் தேசிய தலைவர் என்று வாய்க்கு வாய் சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு மேடைகளிலும் குர்ஆனையும் ஹதீஸையும் பேசி மக்களுக்கு பிரசாரம் செய்றீங்க. அப்ப அந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்துறது ஆக முக்கியமான ஒரு விஷயம். நான் ஒருபோதும் உங்களை தலைவனாக நான் ஏற்றுக்கொண்டவன் அல்ல. என்றாலும் நீங்கள் Muslim Congress ஒரு கட்சியை நிறுவி வடகிழக்கு மக்களில் எத்தனையோ லட்சக்கணக்கானவர்களுக்கு ஒரு தலைமைத்துவத்தை வழங்கக்கூடியவராக இருக்கிறீங்க. அந்த மக்களுடைய நம்பிக்கையில ஏன் மண்ணள்ளி போடுறீங்க? அல்லது பிழையான வழிகாட்டலை ஏன் கொடுக்குறீங்க? இப்படி நடப்பது உங்களுக்கு நியாயமா இருக்குதா? ஒரு அந்த விளையாட்டு வீரர்கள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பில்லியன் பவுன்களை பில்லியன் டாலர்ஸை சம்பாதிக்கக்கூடிய அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஈமான்ல ஒரு ஒரு கொஞ்சமாவது உங்களுக்கு இல்லையா? அந்த ரோசியை நீங்க கண்டதும் அப்படியே உங்களோட சொக்கையால் அவரோட சொக்கையை தடாவி, இது என்ன கலாச்சாரம்? எங்களுடைய அரபு கலாச்சாரம் இஸ்லாமிய கலாச்சாரத்துல வந்ததுதான்.
ஒருவரை கண்டதும் சலாம் சொல்லி கட்டி அணைப்பதென்பது.
அது பெண்களுக்கு அல்ல, மகரம் பேண வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இது கூட தெரியாதவரா நீங்க? எப்படி அப்பா தேசிய தலைவரா நீங்க இருப்பீங்க? உங்களை தேசிய தலைவர்னு சொல்லிக்கொண்ட ஒரு கூட்டம் மண்டையில மசாலாவே இல்லாத கூட்டமாக திகழ்கிறது. இதுதான் கவலைக்குரிய விஷயம். முதலாவது ஒரு அந்நிய பெண்ணோட மகரத்தை பேணுறதுக்கு கற்றுக்கொள்ளுங்க. அவளை வந்து நீங்க குறைஞ்சபட்சம் கையை கொடுத்துட்டு அப்படி போயிருக்கலாம். அதை கூட செய்ய முடியாத ஒரு கோழையாக, அவளை அவாய்ட் பண்ண முடியாத ஒரு கோழையாக, நீங்க யார் என்ற அடையாளத்தை காண்பிக்க முடியாத ஒரு கோழையாக நடந்து கொள்ளும் நீங்கள் தேர்தல் காலத்தில் தமிழர்கள் தமிழர்கள் என்று வாக்கை சேகரிக்கும் இஸ்லாமியன் என்று எங்களுடைய உண்மையான அடையாளம், எங்களுடைய பூர்வீகம் இலங்கை சோனகர்கள் என்ற அடையாளத்தை வைத்துக் கொள்ள தைரியம் கெட்டவர்களாக தான் நீங்க வாழ்றீங்க.
எனவே ஹக்கீம், இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வெறுமனே பலஸ்தீன மக்களுக்காக ரெண்டு வார்த்தையை பேசிட்டு மேடையில் அவர்களுடைய கஃபியாவை போட்டுக்கொண்டு நாடகம் ஆடினத்துக்கு நீங்கள் தேசிய தலைவராக முடியாது. அதே போல முஸ்லிம்களுடைய பிரச்சனை ஒன்று உச்சம் பெறும் பட்சத்தில் பார்லிமெண்ட்ல ரெண்டு வார்த்தையாக சம்பந்தமாக பேசிவிட்டால் நீங்கள் முஸ்லீம் தலைவராகிவிட முடியாது. எனவே இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் நல்ல வழிகாட்டியாக நீங்கள் திகழணுமா? உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எங்களுடைய நபியுடைய வழியில் வரக்கூடியதாக இருக்கணும். நீங்கள் அரசியல்வாதி தான், மாற்று கருத்து இல்லை, கோட்டு சூட் அணிந்தவர் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்களுக்குள் ஈமான் இருந்தால் மட்டுமே முஸ்லிம்களுடைய தேசிய தலைவர் என்ற அந்த அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள முடியும். இனிமேல் இந்த தேசிய தலைவர் கனவை ஒதுக்கி தள்ளிவிட்டு முஸ்லிம் காங்கிரசுடைய பேரையும் முடிஞ்சா மாத்திக்கொள்ளுங்க. முஸ்லிம் காங்கிரஸ் என்ற பெயர் இலங்கை முஸ்லிம்களுக்கான ஒரு கட்சி போல அதை காண்பித்துக் கொண்டு திரிகிறீங்க. உங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்றதுக்காக இப்படியான நாடகமாடி கபட நாடகங்களை நடத்தி மக்களை ஏமாத்துறதை இதோட நிப்பாட்டுங்க ஹக்கீம். ஏன்னா முஸ்லிம் மக்கள் இதுக்கு பிறகு ஏமாற மாட்டார்கள். இலங்கை சோனகர்கள் அவர்களுடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அறிந்தவர்கள், உங்களை போல கலப்படமானவர்கள் அல்ல. நீங்கள் மர்ஹூம் அஷ்ரஃப் அவர்களை பின்தொடர்ந்து அவரை போல தேசிய தலைவராக ஆகுவதானால் அவர் போல, அவர் காட்டிய வழி போல, நம் நபி காட்டிய வழி போல நடந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இப்படியாக சமூக வலைத்தளங்களில் அந்த அந்நியர்கள் வந்து முத்தமிட்டு அங்கே கை குலுக்கி சர்வசாதாரணமாக போகும் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாமல் எங்களுடைய மார்க்கம் கற்றுத்தந்த அந்த முறைப்படி நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் செல்யூட் அடிச்சிருப்போம். அந்த இடத்துல பாருங்க, நீங்க மற்றவங்களை விட இன்னொரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமான லெவல்ல அவளோட சந்தையும் பிடிச்சி இழுத்து அணைச்சி என்ன ஒரு கன்றாவி, பார்க்கவே சகிக்கல. எனவே ஹக்கீம், இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இவ்வாறுபட்ட நிகழ்வுகள் இனிமேல் நடக்கக்கூடாது. உங்களுடைய போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள், அல்லது உங்களுடைய முஸ்லிம் காங்கிரசுடைய பேரை மாற்றிக்கொள்ளுங்கள் என்றுதான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் நஸ்ருன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து.